உங்கள் தொழிற்சாலை மற்றும் நிறுவனத்தின் மின்சார தேவையை வங்கி நிதி உதவியுடன் சொந்தமாக சோலார் பிளான்ட் அமைத்து முழுமையாக நீங்களே பூர்த்தி செய்து கொள்ளலாம். Velan infra project private limited, Chennai. Call nine eight four two two five two one double six.
உலகத்தரம் வாய்ந்த நவீன உள்கட்டமைப்பு வசதிகள் துரித வேகத்தில் உருவாக்கப்படும் என்று மத்திய சாலை போக்குவரத்து துறை அமைச்சர் நிதின் கட்கரி உறுதியளித்துள்ளார். மக்களவைத் தேர்தல் வெற்றியை தொடர்ந்து கடந்த ஞாயிற்றுக்கிழமை பிரதமர் மோடியுடன் சேர்ந்து எழுபத்தி ஒரு பேர் மத்திய அமைச்சர்களாக பதவியேற்றுக் கொண்டனர். அவர்களுக்கான துறைகள் திங்கட்கிழமை ஒதுக்கீடு செய்யப்பட்டது. அதில் கடந்த ஆட்சியில் முக்கிய துறைகளை வைத்திருந்த ராஜ்நாத் சிங், அமித் ஷா, நிர்மலா சீதாராமன், ஜெய்சங்கர், நிதின் கட்கரி ஆகியோருக்கு அதே துறைகள் மீண்டும் ஒதுக்கீடு செய்யப்பட்டது. அதைத் தொடர்ந்து ஜூன் பன்னிரண்டாம் தேதி மத்திய சாலை போக்குவரத்து துறை அமைச்சராக நிதின் கட்கரி மீண்டும் பொறுப்பேற்றார். அதன்பின் அவர் வெளியிட்ட பதிவில், மத்திய அமைச்சரவையில் மீண்டும் எனக்கு வாய்ப்பு வழங்கியதற்காக பிரதமர் மோடிக்கு மனமார்ந்த நன்றிகள். தொலைநோக்கு பார்வையுடன் பிரதமர் மோடி செயல்படுகிறார். அவரது தலைமையில் இந்தியாவில் உலகத்தரம் வாய்ந்த நவீன உள்கட்டமைப்புகள் துரித வேகத்தில் உருவாக்கப்படும் என்று நிதின் கட்கரி தெரிவித்துள்ளார். அதேபோல மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனும் புதன்கிழமை பதவியேற்றுக் கொண்டார். அதன்பின் மத்திய நிதியமைச்சகம் வெளியிட்டுள்ள பதிவில், நிதித்துறையில் கடந்த இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு முதல் மேற்கொள்ளப்பட்டு வந்த சீர்திருத்தங்கள் இந்த ஆட்சியிலும் தொடரும். இரண்டாயிரத்து நாற்பத்தி ஏழில் வளர்ச்சியடைந்த பாரதம் என்ற லட்சியத்தை அடைய பிரதமர் மோடி தலைமையிலான அரசு செயல்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது.